Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரையில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த பிறகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
துறை வேளாண் துறை அதிகாரிகளை அனுப்பி வைத்து முழுமையாக கணக்கிடப்பட்டு பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழகத்துல கடலூர், விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம் சில மாவட்டம் எல்லா மாவட்டங்களுமே வந்து இந்த மழை பெரிய அளவில் பெய்யும்.
நான் ஏற்கனவே நேற்றைய தினமே நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கனமழையால் வெள்ளத்தால் பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் முழுமையாக கணக்கெடுக்கப்பட்டு அவருக்கு தேவையான நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமே ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன். அதையும் இந்த அரசு செயல்படுத்த வேண்டும். அதோடு நேற்றைய தினம் முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். அதுல
அண்ணா கேமரா பாத்துங்க.
சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சின்னு சொல்லியிருக்கார். சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சின்னு திரு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அவர் நேற்று சொன்ன அந்த நேரத்திலேயே இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற மக்கள் நேற்றைய தினம் இரவு முழுவதும் தூங்காமல் தொலைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். நேற்றைய தினம் பெய்த கனமழையால் விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதி வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கு பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த பிறகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். அப்பொழுது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாகவே கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளை கண்டறிந்து இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அவர் முன்னிறுத்தி பேசினார். மேலும் திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்காததாலேயே விழுப்புரம் மக்கள் தூக்கத்தை தொலைத்து விட்டனர் எனவும் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பின் பொழுது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். மேலும் ஊத்தங்கரை பகுதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார்.